ராஜா அவருடைய பையன் அவருக்கு வந்து பதக்கம் வழங்க போறாரு திரு அண்ணாமலை அவர்கள் அந்த பையன் வந்து பதக்கத்தை வாங்க மாட்டானோ இப்படி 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 இப்படின்னு சொல்லிட்டு பதக்கத்தை வாங்காம கையில வாங்கிட்டு போயிட்டாரு அவருக்கு அது ஏதோ பெரிய ஒரு கெத்தாயிடுச்சு போல இப்ப எனக்கு என்ன புரியலன்னா உங்க அப்பா யாரு உன் தாத்தா யாரு இந்த ஊரை கொள்ளையடிச்சு அந்த காசுல உங்க தாத்தா உங்க அப்பனை வளர்த்தி உங்க அப்பா ஒன்னை வளர்த்தி அப்படிதான் இன்னைக்கு நீயே இங்க இருக்கிற ஏதோ நேர்மையான காசுல வந்து வளர்ந்து நேர்மையான காசுல படிச்சு நேர்மையான காசுல உடம்ப வளர்த்தி என்ன தைரியம் நீ இந்த நான் இப்படி சுத்துவதுன்ற முடிவுல தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோ போடுறேன் என்ன ஒரு அருகதையோட நீ இந்த செயலை இன்னைக்கு செஞ்ச உனக்கு ஒன்பது வருஷம் நேர்மையா படிச்சு வளைச்சு ஒன்பது வருஷம் ஒரு ஐபிஎஸ் ஆ வேலை பார்த்த ஒரு அதிகாரி நேர்மையானவங்க கையில இருந்து உனக்கு அந்த பதக்கத்தை வாங்குறதுக்கு அவ்வளவு வலிக்குது ஏன் வலிக்காது திமுகவில் இப்போ நடந்து நடந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பிராக்டிஸ் என்னன்னா நல்லவங்க கையிலிருந்து பட்டமோ பதக்கமோ வாங்கக்கூடாது வாங்கக்கூடாது இல்லை அவங்களால வாங்க முடியாது ஏன்னா அவங்களுக்கே தெரியும் எனக்கு அதுக்கான அருகதை இல்லை நான் அதுக்கான ஆள் இல்லை எனக்கு அதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை நல்லவங்க கையில இருந்து ஒரு பதக்கமோ ஒரு பட்டமோ வாங்குறதுக்கு எனக்கு தகுதி இல்லை அப்படித்தானே சமீபத்தில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மரியாதைக்குரிய மேதக ஆளுநர் அவர்களுடைய கையிலிருந்து திமுகவினுடைய ஒரு துணை செயலாளருடைய மனைவி வந்து பட்டம் வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க அதை மாதிரி தான் இன்னைக்கு டிஆர்பி ராஜாவுடைய பையன் பண்ணியிருக்காரு திரு அண்ணாமலை அவர்கள் கையிலிருந்து பதக்கம் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு இப்படி கேவலமான கீழ்த்தரமான ஒரு செயலை கடந்த சில வாரங்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஈனத்தனமான பிறவிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இப்படி இந்த ஈன பிறப்புகள் செய்யக்கூடிய இந்த ஈனத்தனமான செயல்களை திமுக ஏதோ பெரிய உலகமாக சாதனையை செஞ்ச மாதிரி தலையில தூக்கி ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கிறீங்களே நீங்களாம் என்ன பிறப்பு பிறந்திருக்கிறீங்க எனக்கு சத்தியமா புரியல தமிழகத்துல உங்களுடைய ஆட்சியில காரி துப்புற மாதிரி கேவலமான ஆட்சியை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அதை பத்தி குரல் கொடுக்குறவோ கேட்கறதுக்கோ அதை பத்தி உங்களுக்கு அசிங்கப்படுறதுக்கு இல்லாம ஒரு நல்லவங்க கையில இருந்து ஒரு பட்டம் பதக்கம் வாங்குறதுக்கு அவ்வளவு வலிக்கக்கூடிய இந்த ஈனப்பிறவிகளை தூக்கி தள்ளில வச்சுக்கிட்டு அதை ஏதோ இவங்க பண்ண பெரிய சாதனையை மாதிரி நீங்க எல்லாம் தள்ளி தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கீங்க கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம் இந்த சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்க போறீங்க உங்களுக்கு அசிங்கமா இல்லை அப்படி சொல்றதுக்கு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு அண்ணாமலை அவர்கள் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் நல்ல எட்டணும் அந்த பையனுடைய உயரங்கள் இன்னும் படிப்படியாக உயர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல வார்த்தையை சொல்றாங்க இதுதான் மேன் மக்களுக்கும் ஊரை கொள்ளையடிச்சு அதுல உடம்ப வளர்த்துனா இந்த ஈனப்பிறவிகளுக்கும் திருட்டு பசங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்